வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் வந்து உங்கள் எல்லார்கிட்டேயும் உங்கள் மூளையை நல்லா வச்சுக்கிறதுக்கு நீங்கள் புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணணும், நல்லதாக. ஸோ வயசாக ஆக, சின்ன வயசில் இருக்கும்போது எப்படியும் தானாகவே பண்ணிவிடுவாங்க, எல்லாமே புதுசாக இருக்கும். வயசாக ஆக எல்லாமே தெரிஞ்சதாக இருக்குமா, அதனால் புதுசாக எதை ட்ரை பண்ணணும். நான் வந்து புதுசாக ட்ரை பண்ணலனா கூட ஒரு ரீசெண்டாக ஒரு 2 நாளாக ஒரு பழைய திங் மறந்து போனது திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன். கூடை பின்னுறது தெரியுமா? நான் சின்ன வயசில் நிறைய பின்னி கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து எனக்கு வந்து பண்ண ஆரம்பித்தோன்னே, இப்போ அது கடையில் பார்த்தோன்னே, ஆக்சுவலாக என் தங்கச்சி பொண்ணோட கடைக்கு போனேன். அப்போ வந்து அந்த குட்டி பாப்பாவுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கறத விட்டுட்டு எனக்கு வாங்கிட்டு வந்துட்டேன் கடைசியில். இது நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கலாம், இந்த மாதிரி கூடை பின்னுறது. எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து சின்ன வயசில் நிறைய பின்னி கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து புதுசு இல்லைன்னா கூட I am doing something little bit new, கொஞ்சம் வித்தியாசமாக. ஸோ இது வந்து எவ்வளோ நாளைக்கு பண்ணுவேன் அதெல்லாம் தெரியாது, இன்ட்ரெஸ்ட் இருக்க வரைக்கும். பட் அட்லீஸ்ட் ஒரு புது விஷயம் என் பிரெயினுக்கு அண்ட் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கா, ஞாபகம் இருக்கே நம்மளுக்கு அப்படின்னு. எவ்வளோ ஞாபகம் இருக்கும்னு தெரியாது, பட் 2 போட்டேன் பாருங்கள், இந்த மாதிரி தெரியுதா? ஓகே. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் சந்தோஷப்படுறதும், உங்களால் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ண முடியும்னா நல்லதாக முயற்சி பண்ணுங்கள். உங்கள் மனநலத்துக்கும் நல்லது, உங்கள் மூளைக்கும் நல்லது. வணக்கம்.